கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் உயர்த்தப்படுவதாக. ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தைகள், அவருடைய வசனங்கள் நம்மளை பாதுகாத்து நம்மளை குணப்படுத்தி வருகிறது. தினமும் லோகோஸ் வார்த்தையில் இன்று நம்ம ஒரு வசனத்தை பார்க்கலாம். யோபின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். தாழ்ந்த இடத்தில் இருப்பவர்களை உயரத்தில் வை வைத்து நம்மை அழகு பார்ப்பவர் நம்முடைய ஆண்டவர். நம்ம எல்லாராலும் புறக்கணிப்பட்டவர்களாக இருக்கலாம், எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். இவன் இவ்வளவுதான் என்று நம்ம எல்லாம் பேசலாம். ஆனால் கர்த்தர் நம்மை தான் தெரிந்து தெரிந்து வைத்திருக்கிறார். தெரிந்து கொண்ட தேவன் யார் தெரியுமா? நம்மை தான் கர்த்தர் தெரிந்து வைத்திருக்கிறார். தாழ்ந்த இடத்தில் இருப்பவர்களை உயரத்திலே வைப்ப வைத்து நம்ம ரட்சிக்கிற ஒரு கர்த்தர். யோசேப்பின் வாழ்க்கையை பாருங்கள். அவருடைய உடன்பிறந்த சகோதரர்களே அவருக்கு விரோதமாக எழும்புகிறார்கள். அவனை கொலை செய்ய பார்க்கிறார்கள். அடிமையாக விற்கப்படுகிறான். எகிப்திலே போத்திபார் வீட்டிலே இருந்தாலும் அவனை மனைவியின் மூலமாக சிறைக்கு செல்கிறான். ஆனால் எல்லா விதமான பாடுகள் கஷ்டத்தையும் அவர் அனுபவித்து வந்தாலும் எகிப்து ராஜாவினுடைய பார்வோன் ராஜாவுக்கு அடுத்தபடியான ஸ்தானத்திலே கர்த்தர் அவனை உயர்த்துகிறார். ஆனாலும் அவன் எல்லாற்றையும் பொறுமையாக இருந்தான். எல்லாரும் அவனை ஏளனமாக பேசுகிறார்கள். அவள் சகோதரர் சொல்வார்கள், நான் உனக்கு முன்பாக குனிந்து நிற்க வேண்டுமோ என்று சொல்கிறார்கள். இவன் நான் கனவு கண்டேன் அவ்வளவுதான் என்று சொன்னாலும் அவர்கள் நம்பவில்லை. கர்த்தர் எகிப்து ராஜாவுக்கு பார்வோனுக்கு அடுத்தபடியாக அவனை உயர்த்தி வைத்திருக்கிறார். அந்த தேசம் முழுவதுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிகாரியாகிறான். அவன் சொன்னால் தான் கையை காலை அசைக்க வேண்டும் என்று ஒரு கட்டளை. மிகப்பெரிய பஞ்சம் உண்டாகிறது. ஆனாலும் எகிப்து தேசம் முழுவதுமக்கும் அதிகாரியான யோசேப்பு அந்த தேசத்திலே பஞ்சம் வராதபடி பாதுகாத்து எல்லாருக்கும் உணவை கொடுக்கிறார். அந்த பஞ்சம் இல்லாதபடி நடக்கிறது. கர்த்தர் தாழ்ந்த இடத்தில் இருந்த அந்த யோசேப்பை உயர்ந்த இடத்துல வைக்கிறார். ராஜாவுக்கு அடுத்தபடியான ஸ்தானம். எவ்வளவு ஒரு பெரிய மேன்மை பார்த்தீர்களா? கர்த்தருடைய கிருபை அப்படிதான் நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி கொண்டே வருகிறது. எல்லாராலும் நாம் தள்ளப்பட்டவர்களாக இருக்கலாம், எல்லாராலும் புறக்கணிப்பவர்களாக இருக்கலாம். வேலை செய்கிற இடத்துல, நம்முடைய குடும்பத்திலே, இந்த சமுதாயத்தில் சமுதாயத்தில் இவன் ஏழைப்பட்டவனா இருக்கிறான், பணம் வசதி இல்லை, இவன் தாழ்த்தப்பட்டவனா இருக்கிறான், இவன் சமூகத்திலே ஒதுக்கப்பட்டவனா இருக்கிறான், இப்படியெல்லாம் நம்ம பேசலாம், இப்படியெல்லாம் நம்ம ஒதுக்கப்படலாம். ஆனால் நம்மை கர்த்தர் உயர்த்தி வைக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். எளியவனை புது புழுதில் எடுப்பவர், குப்பையில் எடுப்பவர், சிறியவனை குப்பையிலிருந்து புழுதிலும் எடுப்பவர். ஒன்றுக்கு உதவாத குப்பை தூசியிலிருந்து நம்மளை நம்மை உயர்த்தி வைக்கிற ஒரு கர்த்தர். தாவீதை பாருங்கள், ஆடு மேய்த்து கொண்ட ஒரு மனுஷன், எல்லா சகோதரருக்கும் இளையவன், அவனை கர்த்தர் ராஜாவாக உயர்த்தி வைக்கிறார். எவ்வளவு பெரிய ஒரு மேன்மை. இன்றைக்கும் கர்த்தர் நம்மை அப்படிதான் வைக்கப் போகிறார். மென்மேலும் மென்மேலும் ஆசீர்வதிக்கிற ஒரு ஆண்டவர். நினைக்கக்கூடாதபடி அதிசயங்கள், எண்ணக்கூடாதபடி அற்புதங்கள் செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர். நம்ம சில நேரங்களில் சோர்ந்து போகலாம். ஆண்டவரே, எல்லாரும் நான் ஒதுக்கப்பட்டிருக்கிறேனே, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறேனே என்று. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே தம்மை தானே தாழ்த்தி, நாம் உயர்த்தப்பட வேண்டும், நாம் உயர்வு நிலையில் இருக்க வேண்டும் என்று தம்மை தாமே தாழ்த்தி வெறுமையாகி வெறுமையாக்கி முடிவு பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி மரணத்தின் முடிவு பரியந்தம் சிலுவையில் செல்கிற வரைக்கும் அவர் தம்மை தாமே தாழ்த்தினார். நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக தம்மை தாமே தாழ்த்தி இந்த உலகத்தில் இறங்கி வந்தார். நம்ம எல்லாம் உயர்த்துவதற்காக மற்ற ஜனங்கள் மத்தியிலே, புறஜாதிகள் மத்தியிலே, பிசாசின் கிரியைகள் மத்தியிலே நம்மை உயர்த்தவை உயர்த்தி நம்முடைய கொம்பை அபிஷேகம் செய்து, நம்முடைய தலையில் எண்ணெய் அபிஷேகம் செய்து நம்மை உயர்த்தி வைக்கிறவர் கர்த்தர். ராஜாவாக நம்மை உயர்த்த போகிறவர், அதிகாரியாக நம்மை உயர்த்த போகிறவர். சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் உடைய வல்லமையான கரம் நம்மளை வழிநடத்தி வருகிறார். நம்மை தாமே தாழ்த்தும் போது கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். நீங்கள் உங்களை தாழ்த்துங்கள். கர்த்தர் துக்கிக்கிற ரட்சிக்கிறார் என்று பார்க்கிறோம். நீங்க துக்கமாக இருக்கலாம், எல்லாரும் நம்மளை கைவிட்டு விட்டார்கள், தேவைகள் வரும்போது நம்ம கைவிட்டு விட்டார்கள், நம்ம நமக்கு தேவையான எதிர்பார்க்கும் போது நம்மை கைவிட்டார்கள், சில பணவரவு இல்லை என்று நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், துக்கத்தோடு இருக்கலாம், வலியோடு இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம். கர்த்தர் துக்கிக்கிறவர்களை ரட்சிக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். உலகம் சந்தோஷமாக எல்லாரும் நம்மளை பார்த்து நகைப்பார்கள். உலகமோ சந்தோஷமாக இருக்கும். ஆனாலும் நீங்கள் துக்கப்படுவீர்கள். ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். துக்கிக்கிற உங்களை கர்த்தர் நோக்கி பார்க்கிறார்.
எல்லாருடைய வானத்திலிருந்து கர்த்தர் நல்லோரையும் தீயோரையும் பூமியில் எல்லாரையும் நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்மை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். துக்கத்தோடு தாழ்ந்த நிலையில் நம்ம இருக்கிற நம்மளை ரட்சித்து உயர்த்துகிற ஒரு கர்த்தர். உயர்வான நிலையிலே உயர்வான இடத்தை அடைவதற்காக நாம் பலமுறை போட வேண்டி இருக்கிறது. ஆனால் நம்முடைய ஆண்டவர் நம்மோடு இருக்கும்போது நம்ம எதற்கும் கவலைப்படாதீர்கள், எதற்கும் பயப்படாமலும் விசுவாசத்தோடு ஆண்டவரை நோக்கி பாருங்க. விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி பாருங்க. ஆண்டவரே என்னை ஒரு விசை கண் நோக்கி பாருங்க என்று கேளுங்க. நம்முடைய விசுவாசம்தான் இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக இருக்கிறது. எல்லாவற்றையும் ஜெயிக்கிற ஒரு ஜெயத்தை கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிறார். துக்கப்படுகிற உங்களை, துயரப்படுகிற உங்களை கர்த்தர் உயர்த்துகிறவர். தாழ்ந்த இடத்துல இருக்கிற உங்களை உயர்த்துகிறவர். துக்கிக்கிற உங்களை ரட்சிக்கிறவர் கர்த்தராக இருக்கிறார். எல்லாரும் ஒருமனப்படுங்க. ஆண்டவரே எங்களை ரட்சியும் தகப்பனே, இவ்வளவு நாள் துக்கமா இருக்கிறோம், இது போதும் தகப்பனே, இனியும் இந்த வேதனை வேண்டாம் என்று நம்ம கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? அப்போது கர்த்தர் நம்மளை உயர்த்தி வைப்பார். உயர்த்தது மாத்திரமல்ல, துக்கிக்கிற நம்ம கண்ணீரை துடைத்து ஆறுதல் படுத்தி தேற்றி நம்மளை ரட்சிக்கிற ஒரு கர்த்தராக இருக்கிறார். விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, இந்த அன்பின் வேலைக்காக நன்றி தகப்பனே. ஆண்டவரே, தாழ்ந்தவர்கள் உயரத்திலே வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சிக்கிற ஒரு கர்த்தராக இருக்கிற தகப்பனே, எங்களை உயரத்தில் மென்மேலும் நீர் வைத்து ஆசீர்வதிப்பதற்காக நன்றியப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும் தகப்பன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். துக்கத்தில் இருக்கிற உங்களை கர்த்தர் ரட்சிப்பார். தாழ்ந்து இருக்கிற உங்களை உயரத்தில் வைப்பார். விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.